சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமது விசுவாச இலவச பயிற்சி மையம், திருவாரூர் மாவட்டம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C group one, group two, group four தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் தற்சமயம் உள்ள முக்கியமான தலைவர்கள், பொறுப்புகள் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னலில் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற அதிகாரிகள் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஓபெக் ஓபெக் நிறுவனத்தின் செயல் அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது சன்சி பர்கிண்டோ. சார்க் சார்க்கோட செயல் அதிகாரி எஸ்லா வீராகுன். சார்க் எஸ்லா வீராகுன். unicef unicef ஓட தலைவர் அந்தோனி லேக். unicef க்கு அந்தோனி லேக்கு. uno அதாவது ஐநா சபைக்கு அந்தோனி குட்ரஸ். யூஎன் யூஎன் வர்றதுக்கு அந்தோனி ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஐஎம்எஃப் ஐஎம்எஃப்பின் தலைவர் Kristalina Georgieva. Kristalina Georgieva. World Bank president தற்சமயம் உள்ள உலக வங்கியின் தலைவர் டேவிட் மால்பஸ். மால்பஸ் ஞாபகம் வச்சுங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் Tedros Adhanom Ghebreyesus. Tedros Adhanom Ghebreyesus. I L O International Labour Organisation Guy Ryder, கையை வச்சு வேலை பார்ப்போம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேட்டோ நேட்டோவோட தலைவர் யாருன்னா ஜென்ஸ் ஸ்டோல்டன்பெர்க். ஜென்ஸு இருக்காங்க ஞாபகம் வச்சுங்க. நேட்டோவில் ஜென்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எஃப்ஏஓ கியூ டாங்கியூ. UNESCO Audrey Azoulay. யுனெஸ்கோனா தலைவர் யாருன்னா Audrey Azoulay. World Trade Organisation Roberto Azevedo. Trade வணிகம் வந்து ரோபோட்டை வச்சு பண்ணுறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. I C C Imran Khawaja, Australia player Khawaja இருக்காப்புல, அதை ஞாபகம் வச்சுங்க. இந்தியா இந்தியாவில் தலைவர் பாருங்கள். நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் ராஜீவ் குமார்.
லோக்சபா சபாநாயகர், லோக்சபாவோட சபாநாயகர் வந்து ஓம் பிர்லா. மக்களவை துணை சபாநாயகர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ராஜ்யசபா தலைவர் வெங்கைய நாயுடு, இவர் தான் வைஸ் பிரசிடெண்ட். ராஜ்யசபா துணைத் தலைவர் ஹர்வன்ஸ் நாராயண் சிங். இந்த ஹர்வன்ஸ் நாராயண் சிங் எத்தனை வருடமாக இந்த பதவியில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தற்சமயம் உள்ள ஆர்பிஐ கவர்னர் சக்தி காந்த தாஸ், இவர் எத்தனையாவது ஆர்பிஐ கவர்னர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுங்க, கேட்பாங்க. Chief election commissioner Sunil Arora. C A G controller of auditor general Girish Chandra Murmu. இந்த cag அப்படிங்கிற பற்றி கூறும் சரத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரீஷ் சந்திர முர்மு அவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீரோட துணை துணை நிலை ஆளுநராக இருந்தாப்புல. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் ஹெச்எல் தத்து. யூபிஎஸ்சி யூபிஎஸ்சியோட தலைவர் பிரதீப் குமார் ஜோஷி. டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். National investigation agency Y C Modi. I B I B வந்து intelligence bureau Arvind Kumar. C B I Rishikumar Shukla. ரா Samant Goel. National security guard N S G Anup Kumar Singh. ISRO Indian space research organisation K Sivan அவர்கள் இருக்காங்க. cic Bimal Julka, cic ரொம்ப முக்கியமானது பார்த்துங்க. I C M R Balram Bhargava. C V C central vigilance commission Sanjay Kothari. National commission for schedule caste Ramshankar Kataria. National commission for schedule tribals Nandakumar Sai. National commission for farmer doctor M S Swaminathan. Railway போர்டோட தலைவர் Vinodkumar Yadav. SEBI SEBI Ajay Tyagi. C J of India chief judicial justice chief justice of India S A Bobde. S A பாப்டேல எஸ்ஏனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுங்க. Attorney general of India K K Venugopal ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Solicitor general solicitor general of India Tushar Mehta.
அடுத்தது ஆர்மி. ஆர்மியோட சீஃப் வந்து ஜென்ரல் அப்படின்னு சொல்லுவோம், general Manoj Mukund Naravane. Navy admiral Karambir Singh Karambir. Air force air chief marshal Rakesh Kumar Bhadauria. சிஆர்பிஎஃபோட தலைவர் ஏபி மகேஸ்வரி அவர்கள். பிஎஸ்எஃப் தலைவர் ராகேஷ் அஸ்தானா. சிஎஸ்எஃபோட தலைவர் Rajesh Ranjan. R P F Arunkumar. I T B P S S Deswal. Indian coast கார்டோட தலைவர் டிஜிபி கிருஷ்ணசாமி நடராஜன் அவர்கள். கண்டிப்பாக இந்த வீடியோலேருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்முடைய விசுவாசம் free I A S academy channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க நண்பர்களே. வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.